நம்ம வீடு வசந்தபவன் சைவ உணவிற்கு பெயர் பெற்ற பாரம்பரிய ஸ்தாபனம் ஆகும். தமிழ்நாட்டில் பதினேழு கிளைகளுடன் உலகெங்கிலும் கிளைகளை கொண்டுள்ளது.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. வங்கக்கடலை ஒட்டி மையம் கொண்டிருந்த மிக்சாங் புயலாகட்டும், தற்போது அது கடந்த டிசம்பர் பதினேழு பதினெட்டு தேதிகளிலே தென் மாவட்டங்களின் மீது தாக்குதல் நடத்தி என்றே சொல்லலாம், அப்படி பொழிந்த கனமழையாகட்டும், இதெல்லாம் இன்று மெல்ல மெல்ல அரசியல் புயலாக மாறி வெடித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவின் தலைநகர் டெல்லியிலே இந்தியாவின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்ததும், அதில் கிட்டத்தட்ட ஒரு பெரும்பாலான நேரம் தமிழ்நாட்டு இஷ்யூ, தமிழ்நாட்டில் இந்த இந்த மழை வெள்ளம் புயல் இதற்கான நிவாரண நிதி பற்றியும், வானிலை ஆய்வு மை ஆய்வு மையம் பற்றி இங்கிருந்து சென்ற தமிழ்நாடு தலைமைச் செயலாளர், தல தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகியோர் சொன்ன அந்த விஷயங்களுக்கு பதில் சொல்வதாக இருக்கட்டும், ரொம்ப அவருடைய இயல்புக்கு மீறி இதுவரை இல்லாத அளவுக்கு ஆக்ரோஷமாக இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பொங்கி இருக்கிறார். இது வந்து வெறும் மாநில அரசு நிதி கேட்டு மத்திய அரசு நிதி கொடுக்கிற விஷயமாக இல்லாமல் திமுக பாஜகவுடைய அரசியல் போராகவும் இது வெடித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதை டிசம்பர் முதல் வாரத்திலே சென்னைக்கு அருகே தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்திலே மையம் கொண்டிருந்த புயல் அங்கேயே நின்று நிலை பெற்று அது வந்து நெல்லூர் பக்கம் திரும்பிட்டாலும் கிட்டத்தட்ட ஒன்றரை நாட்கள் முற்று முழுதாக சென்னையில் மழை பெய்து மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அது. அதை ஒட்டி உடனடியாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இங்கே வருகை தந்து இராணுவ ஹெலிகாப்டரிலே அந்த வெள்ளச்சேதங்களை எல்லாம் பார்வையிட்டார். அப்போது கூட ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. திமுகவிலே ஆச்சரியப்பட்டார்கள். ராஜ்நாத் சிங் வந்து ஒரு மோஸ்ட் சீனியர் லீடர், இன்னும் சொல்ல போனால் மோடி கேபினெட்டில் நம்பர் டூ, அப்படிப்பட்ட ஒருவர். அதுவும் வாஜ்பாய் காலத்திலே திமுகவும் பாஜகவும் கூட்டணியிலே இருந்தபோது திமுகவுக்கு மிக நெருங்கிய நண்பனாக இருந்தவர் ராஜ்நாத் சிங். இப்போ இருக்கிற மோடி, அமித்ஷா ஆகியோருடைய அணுகுமுறையை விட இவரது அணுகுமுறை கொஞ்சம் மிதமானது, கொஞ்சம் மென்மையானது என்ற பேர் உண்டு. டெல்லியில் வந்து அந்த அந்த பேர் உண்டு. அப்படிப்பட்ட ராஜ்நாத் சிங் அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறாரே மோடி என்று திமுக தரப்பிலேயே ஒரு சின்ன ஒரு வியப்பு ஏற்பட்டது. அது பற்றி கூட நாம் அப்போது டிஜிட்டல் திணையிலே இது பற்றி விவாதித்திருந்தோம். இந்த நில அவர் வந்து பார்த்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து தேவையான உதவிகளை நாங்கள் வழங்குவோம் என்றெல்லாம் உறுதியளித்து விட்டு போனார். இந்த இதுக்கான இது பற்றி திருப்பி டி ஆர் பாலு அவர்கள் பிரதமர் மோடியை சந்தித்து முதலமைச்சருடைய கடிதத்தை கொடுத்தார். ஐயாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் எங்களுக்கு நிதி வேண்டும் என்று இந்த சென்னை வெள்ளத்தை ஒட்டி சீரமைப்பு பணிகளுக்காக எங்களுக்கு நிதி தேவை என்று முதலமைச்சர் எழுதிய கடிதத்தை கொடுத்தார். ராஜ்நாத் சிங் வந்தார், போனார். இது வந்து இதாக இருந்தது. அப்போது கூட நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தீர்கள் என்றால் ஆளுநர் ஆர் என் ரவி அப்போது ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டார். அதாவது என்னன்னா, மத்திய மாநில அரசுகள் தங்களால் முடிந்தவரை இந்த இயற்கை சீற்றத்திலிருந்து, இந்த வெள்ள பாதிப்பிலிருந்து மக்களை மீட்பதற்கு தங்களது அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி வருகிறார்கள். அதனால் மாநில அரசு அறிவுறுத்தலின் பேரில் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று ஆளுநர் அப்போது ஒரு அறிக்கை வெளியிட்டார். எப்போதுமே அது அரசியல் செய்யக்கூடாத விஷயத்துக்கெல்லாம் அரசியல் செய்கிற ஆளுநர் இந்த புயல் விஷயத்தில் சற்று தென்றலாக மாறிவிட்டாரே என்று கூட அப்போது அரசியல் அரங்கில் ஒரு பேச்சு வந்தது. இதெல்லாம் எப்படி மென்மையாக இருந்தது என்று சொல்வதேன். அடுத்ததாக டிசம்பர் மாதம் பதினேழு பதினெட்டு தேதிகளிலே தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, தாமிரபரணி கரை உடைந்து பல கிராமங்கள் மூழ்கி பெரும் சேதங்கள் ஏற்படுகிற நிலையில் இன்று வரை மீட்பு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா என்ன சொன்னாரு, வானிலை ஆய்வு மையம் எங்களுக்கு இது பற்றி முழுமையான எச்சரிக்கையை கொடுக்கல அப்படின்னாரு. கனமழை அதிகனமழைன்னாங்களே தவிர ஒரே நாளில் தொண்ணூத்து தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் தொண்ணூறு சென்டிமீட்டருக்கு மேலே இப்படிலாம் பெய்யும்னு எங்களுக்கு வந்து எந்த எச்சரிக்கையும் வரல அப்படின்றத தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா பதிவிட்டார். அதற்கு பிறகு டெல்லியிலே முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்லியிலே அங்கே சென்ற போது, அதாவது வானிலை ஆய்வு மையம் தாமதமாக எச்சரித்த போதும் அப்படின்ட்டு ஒரு பாஸ் பண்ணி போனார். அது அதை வந்து அதை வானிலை ஆய்வு மையமும் இதில் வந்து கோட்டை விட்டிருக்கு அப்படின்றத முதலமைச்சரும் டெல்லியிலும் வைத்து சொன்னார். இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போதுதான் இங்கே தமிழ்நாட்டில் நிதி கேட்பதும், இதை வந்து தேசிய பேரிடராக அறிவியுங்கள் என்று தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து கேட்கவும், அதற்கு மத்திய அரசு தரப்பிலிருந்து மத்திய குழு வந்திருக்கிறார்கள், அவர்கள் மதிப்பீடு செய்து அவர்கள் வழங்குவார்கள் என்று சொல்வதுமாக இப்படி இருந்தது. இந்த நிலையில்தான் திமுக இளைஞரணி செயலாளரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் ஒரு அதாவது பாஜகவினருடைய பேச்சு குறித்து அவரிடம் கேட்கப்பட்ட போது, உங்கள் அப்பா வீட்டு காசையாக கேட்குறோம், எங்கள் பணம், மக்கள் வரிப்பணம் தானே என்று தனது இயல்போடு ஒரு பதிலை சொன்னார். ஒரு ஒரு சட்டையர் பண்ணுற மாதிரி, ஒரு நையாண்டி பண்ணுற மாதிரி ஒரு பதில் சொன்னார். இது வந்து இவ்வளவு சீரியஸாக டெல்லியிலே ஒரு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரஸ் மீட் நடத்தும் வரை செல்லும் என்று நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீர்கள், யாரும் எதிர் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் இன்று நடந்த பிரஸ் மீட்டுக்கு உதயநிதியின் அந்த வார்த்தையும் ஒரு காரணம் என்று பிஜேபி வட்டாரத்திலே தெளிவாக கூறுகிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் இப்படி பேசியதற்கு தெலுங்கானா ஆளுநரும் முன்னாள் பாஜக மாநில தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பதில் கொடுத்திருந்தார். அப்பா மகன் தாத்தா என்றெல்லாம், தாத்தா அப்பா மகன் என்றெல்லாம் சொல்லி குடும்ப அரசியெல்லாம் சேர்த்து ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. இங்க என்னன்னா, ஒரு பக்கம் வானிலை ஆய்வு மையம் தாமதமாக எச்சரிக்கை விட்டது என்று சொல்கிறார்கள், இன்னொரு பக்கம் உங்க அப்பா வீட்டு காசா என்று உதயநிதி ஸ்டாலின் இப்படி சொல்றாரு. இதெல்லாமே டெல்லிக்கு ரிப்போர்ட்டாக சென்றிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழிசை சவுந்தரராஜன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோடு ஒரு தொடர்ந்த ஒரு தகவல் தொடர்பு இருவருக்கும் இடையிலே ஒரு வழக்கமானதாக இருக்கிறது. ஒரு ஆளுநர் உள்துறை அமைச்சர் என்ற முறையில் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு விவகாரம் பற்றியும் தமிழிசை சவுந்தரராஜனிடம் அடிக்கடி அமித்ஷா கேட்டு அறிந்து கொள்வதாகவும் ஒரு தகவல் உண்டு. இந்த நிலையில் உதயநிதி பேசிய அந்த தொனியை அப்படியே தமிழிசை சவுந்தரராஜன் அமித்ஷாவுக்கு கடத்தியிருக்கிறார். அதாவது உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கிறோம் அப்படின்னா இந்தியில வந்து இதை எப்படி சொல்றது அவங்களுக்கு, அதை விசாரித்து அந்த பாணியிலே அதை இந்தி பேசும் மக்கள் இது இந்த மாதிரி என்ன ஒவ்வொரு வட்டாரத்திலும் ஒவ்வொரு பழமொழி இருக்கும். அது வந்து நாம பயன்படுத்துகிற அந்த தொனி வந்து அவங்களுக்கு புரியாது. அவர்களுக்கு அந்த உரைக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு உரைக்கிற மாதிரி இந்த தொனியை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அமித்ஷாவுக்கு சொன்னதாக ஒரு தகவல் இருக்கிறது. இதற்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பத்தொன்பதாம் தேதி டெல்லியிலே பிரதமர் மோடியை சந்திக்கிறார். இரவு பத்து முப்பதுக்கு சந்திக்கிறார். இருபது நிமிடங்கள் அந்த அந்த சந்திப்பு நடந்திருக்கிறது என்று முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார். அப்போது உடனடி தேவை எவ்வளவு, தென் மாவட்டங்களுக்கான உடனடி தேவை ரெண்டாயிரம் கோடி ரூபாய், அதை மொத்த நிவாரணத் தொகை எவ்வளவு என்றெல்லாம் பட்டியலிட்டு ஒரு பெரிய மெமோரண்டத்தை பிரதமரிடம் ஸ்டாலின் கொடுத்து வந்தார். அவர் வந்த பிறகு இங்கே அடுத்து நேற்று இருபத்தி ஒன்றாம் தேதி நெல்லை தூத்துக்குடியிலே செய்தியாளரை சந்திக்கும் போதும் இது பற்றியெல்லாம் சொல்கிறார். மீண்டும் இந்த நிதி விஷயம், அதாவது மத்திய அரசு நிதி கொடுத்து உதவ வேண்டும் என்றதை அழுத்தம் திருத்தமாக முதலமைச்சர் சொல்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று மாலை டெல்லி சென்ற தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று காலை நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார். அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் முருகன் ஆகியோர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார்கள். சந்தித்து இந்த இந்த அதாவது வானிலை ஆய்வு மையம் பற்றி இவங்க சொல்றது, இந்த சென்னை மழைநீரோட வடிகால் வா கால்வாய்கள் அமைப்பதற்காக நாலாயிரம் கோடி செலவிட்டோம் என்று முதலில் சொன்னதும், அதற்கு பிறகு இல்லை இல்லை அதில் வந்து கிட்டத்தட்ட பாதிதான் செலவழித்திருக்கிறோம் என்று சொன்னதையும், இன்னும் சொல்ல போனால் மழைநீர் வடிகால் அமைப்பதோடு அதிலேயே அரைகுறையாக அமைத்து விட்டதோடு இந்த சென்னைக்குள்ளே இருக்கிற கூவம், அடையாறு, கொசஸ்தலை இந்த மூன்று ஆறுகளையும் தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை கண்டுகொள்ளவே இல்லை என்பதையும் இங்க அண்ணாமலை அங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார். அமைச்சர் துரைமுருகனோட துறை, நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனோட துறை, இது சென்னை மாநகரத்தில் வர்றதுனால எல்லாமே இப்போ கார்பரேஷனு கார்பரேஷனு இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. நீர்வளத்துறைக்கு இதில் மிக முக்கிய பங்கு இருக்கு, அவங்க தூர்வாரவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய மகள் தங்கியிருக்கிற சென்னை ஒக்கியம் துரைப்பாக்கம் பகுதியிலே கூட அந்த வெள்ளம் வந்த பிறகுதான் ஆகாய தாமரையெல்லாம் அங்கே கால்வாய்கள் அகற்றியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் சேகரித்து ஒரு பெரிய டீட்டெயில் ரிப்போர்ட்டை ஒன்று கொண்டு போய் அண்ணாமலை இது பற்றி திமுகவினருக்குள்ளேயே மாற்று கருத்து இருக்கிறது என்பதையெல்லாம் சொல்லி அண்ணாமலை இன்று காலை நிர்மலா சீதாராமனை சந்தித்து இது பண்றாரு. இதற்கிடையில் அந்த வானிலை ஆய்வு மையம் பற்றிய பிரச்சனை, உதயநிதியோட இந்த பேச்சு, இதெல்லாம் பிரதமருடைய கவனத்துக்கும் அவர் முதலமைச்சரை சந்திப்பதற்கு முன்பே கொண்டு செல்லப்பட்டு விட்டது. இதெல்லாம் சேர்த்துதான் பிரதமர் அலுவலகத்திலிருந்து வந்த உத்தரவின் பேரில் தான் நிர்மலா சீதாராமன் இன்று டெல்லியிலே பத்திரிகையாளர் சந்தித்து மிக கடுமையான, அதாவது பாஜகவினர் வந்து இதை ருத்ர தாண்டவம் அப்படின்றாங்க, ஒரு ருத்ர தாண்டவம் ஆடுற அளவுக்கு அவங்க இன்னைக்கு பேசியிருக்காங்க. அவங்க வந்து உதயநிதிக்கு சொன்ன ப அந்த பதிலாம் அது ஒரு மத்திய அமைச்சராக இருந்து கொண்டு இவ்வளவு இறங்கி அடிப்பது என்று சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இன்னைக்கு இறங்கி அடித்திருக்கிறார். இதற்கெல்லாம் இந்த பிரஸ் மீட்டுக்கு பின்னணி இங்கிருந்து போன தகவல்கள், பிரதமர் அலுவலகத்திலிருந்து அதுக்கு நிர்மலா சீதாராமனுக்கு வந்த அறிவுறுத்தல்கள், இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த கோபம் வெடித்திருக்கிறது என்கிறார்கள். சரி, நம்ம பாஜக தரப்புல கேட்டோம், என்னங்க தேசிய பேரிடர் அப்படின்ற வரையறைக்குள்ள வராதுன்னு சொல்றீங்க, ரைட்டு. அப்போ உங்களோட நாம்ஸ் படி நீங்க வந்து வச்சிருக்கிற அந்த எவ்வளவு சேதாரமாக வேண்டும், அது எத்தனை மாநிலங்களிலே அந்த சேதம் நடைபெற்றிருக்க வேண்டும், இதெல்லாம் வச்சு நீங்க வந்து அதை தேசிய பேரிடர் அப்படின்ற ஒரு நாம்ஸ்குள்ள கொண்டு வரீங்க. அதுக்குள்ள இது அடங்காவிட்டாலும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் சென்னை உட்பட இங்கே நாலு மாவட்டம், தென் மாவட்டத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி. தென்காசி கன்னியாகுமரியிலையும் பாதிப்பு அதிகம் இல்லை என்றாலும் பாதிப்பு உண்டு, மிதமான பாதிப்பு உண்டு. இந்த நிலையிலே ஒரு அரசியலுக்காகவாவது ஏன் பிஜேபி இதை பண்ணலை? சிறப்பு நிதியாக கொடுக்குறோம், ரெண்டாயிரம் கோடி கொடுக்குறோம், ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கொடுக்குறோம் அப் அப்படின்னு ஒரு ஒரு அரசியலுக்காக கூட ஏன் நீங்கள் செய்யக்கூடாது என்று பிஜேபி தரப்பிலே நாம் கேட்டபோது, அதுக்கு தாங்க மத்திய குழு வந்துட்டு போயிருக்காங்க. இப்போதான் மத்திய குழு வந்து பார்வையிட்டுட்டு இந்த இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு அரசை பாராட்டியும் அவங்க கருத்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க கொண்டு போய் ஒரு அசஸ்மெண்ட் கொடுத்த பிறகு நிச்சயம் பாஜக அரசு ஒரு ஒரு தொகையை விடுவிக்கும், என்று பிஜேபி தரப்பில் சொல்கிறார். இதுக்கிடையில திமுக பண்ற அரசியலை நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது என்பதுதான் அவர்கள் தரப்பு வாதம். இங்கே திமுக தரப்புல இதை பற்றி கேட்கும்போது இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அதாவது ஒரு ஒரு மாநிலத்தில் இயற்கை சீற்றம் ஏற்பட்டு நாங்கள் எந்த அரசியலும் செய்யவே இல்லை. ஸ்டாலின் இதில் எதுவும் அரசியல் பண்ணாரா? எந்த அரசியலும் செய்யலை. இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து தங்கம் தென்னரசு வந்து மத்திய அரசோட அமைப்புகள் எங்களுக்கு, நாங்களும் அதாவது மாநில அரசும் மத்திய அரசின் அமைப்புகளும் மிக ரொம்ப இணக்கமாக ஒருங்கிணைந்து இந்த மீட்பு பணிகளை செய்திருக்கிறோம். எந்த விதமான ஒரு ஒரு பிணக்கும் எங்களிடையே இல்லை. அவ்வளவு அழகாக உதவி செய்தார்கள் என்றெல்லாம் தங்கம் தென்னரசுவே திருநெல்வேலியில பேட்டி கொடுத்தாரு. இப்படிப்பட்ட நிலையில் அரசியல் நாங்கள் செய்யவே இல்லை, மாநிலத்துக்கு தேவையான நிதியை மட்டும்தான் கேட்டோம். ஆனால் இதில் கூட அவர்கள் என்ன டெல்லியில் என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, டெல்லி பிஜேபிக்கு தமிழ்நாடுன்ற ஒரு மாநிலத்தை பற்றி கவலை இல்லை. அவங்க ஓப்பனாக டெல்லியில் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, கர்நாடகாவில் நம்ம neck to neck to neck இருக்கோம், காங்கிரஸா பிஜேபியான் இருக்கு. தெலுங்கானாவில் கூட நமக்கு கொஞ்சம் ஸ்டஃப் இருக்கு. தமிழ்நாட்டில் என்ன இருக்கு, எதுக்கு பண்ணணும் என்ற ஒரு தொனியில் இன்னும் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்று நிர்மலா சீதாராமன் கொடுத்திருக்கிற பிரஸ் மீட்டே பிஜேபிக்கு எதிரான பிரச்சாரம் தான். எப்படி வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஆளுநரே இன்னும் பேசுங்க இன்னும் பேசுங்க, நீங்க தான் எங்களுடைய பிரச்சார பீரங்கி என்று சொன்னாரோ, அதே போல இன்று நிர்மலா சீதாராமனுடைய இந்த பிரஸ் மீட்டே எங்களுக்கு போதும். இவர்கள் தமிழ்நாட்டு மக்களை எப்படி அவமதிக்கிறார்கள், தமிழ்நாட்டு தமிழ்நாடு அரசு திமுக நிதி கேட்குது, தமிழ்நாடு அரசு தானே நிதி கேட்குது. நீங்க நீங்க நாலாயிரம் கோடி ரூபாய் என்ன பண்ணீங்க, அங்கே என்ன பண்ணீங்க, ஏன் வந்து அங்கே பேரிடர் நடக்கும்போது இங்கேயே டெல்லியில வந்து உட்காந்துருக்கீங்க, பிரதமரை வந்து போகிற போக்கில் பார்த்து விட்டு போகிறார் என்றெல்லாம் நிர்மலா சீதாராமன் என்று சொல்லியிருப்பதை மக்கள் பார்க்கிறார்கள், மக்கள் முடிவு செய்வார்கள் என்கிறார்கள். இந்த வெள்ள வெள்ள பாதிப்பு, புயல் பாதிப்பு இதை ஒட்டி தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியை தருவதற்கு மத்திய குழு வந்து இது அசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு இடையில் நிர்மலா சீதாராமனின் இந்த ஆக்ரோஷமான பேட்டி திமுகவா பாஜகவா என்ற ஒரு புள்ளியையும் இங்கே ஏற்படுத்தும் என்பது தமிழ்நாடு பிஜேபியுடைய ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு தேர்தல் அரசியலில் எதிரொலிக்கப் போகிறது என்பது இதோ வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலிலே தெரிந்துவிடும். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.